ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வீட்டில் இன்னைக்கு சண்டே வந்து வீட்டில் வந்து காலையில் வந்து நாங்கள் இடியப்பம் வச்சோம். இடியப்பம் வந்து என்னன்னு என்ன முறுக்கு சுற்றின மாதிரி ஒரே சுற்றி எப்போ பார்த்தாலும் சுற்றி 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 அது கடைசியில் இட்லி போலேயும் இல்லை, இடியப்பம் போலேயும் இல்லை, நல்லா தான் இருந்து. அது எப்படின்னா சுற்றி எல்லாம் வச்சு எல்லாம் நல்லா தான் இருந்து, சூப்பராக இருந்து. ஆனால் வந்து சுற்றி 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 அதெல்லாம் வந்து அதில் யாரும் வரைக்கா யாரையும் கையில் ஒட்டும் கொஞ்சம் நேரம். அப்போ அதை அங்கே எடுத்து வைப்பேன், இப்படி எடுத்து வச்சு எடுத்து வச்சு அது எங்கும் ஆச்சு. எங்காவி ஒரு வழியாக இடியப்பம் சுட்டெடுத்தோம். ஆனால் அது எல்லாம் ஒட்டி ஒட்டி இருந்து அதுதான் ப்ராப்ளமாக இருந்து. இறைச்சியும் வந்து அப்படி தான் சூப்பராக இருந்து. அதுக்கு கூட வச்சு சாப்பிடம்போ அடிப்பொலியாக இருந்து. இதே மாதிரி நான் வந்து கடையிலண்டு கூட இந்த மாதிரி டேஸ்ட்டில் சாப்பிட்டதே இல்லை. சூப்பராக இருந்து. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். அடுத்தது எனக்கு டைம் பாஸ் ஆகலை. பெண்ணை என்ன என்ஜாய் தட்டுக்கு மேலே வந்து நிறைய பாயல் பிடிச்சி கிடந்து எல்லாம் வந்து இப்போ வந்து மழை பெய்யாத இருந்தால் அப்போ அதை ஒன்று க்ளீன் பண்ணி போடுவேன்னு சொல்லி இட்டு சொரஞ்சு அதை இட்டு சுரண்டி நல்லா இது வந்து க்ளீன் பண்ணேன். பிறகு வந்து பின்ன வந்து உச்சைக்கு சாப்பிடணும். உச்சைக்கு சாப்பிடறதுக்கு வந்து அடுத்தது வந்து ஒன்றும் இல்லாமல் இருந்தால் நம்ம சும்மா தான் இருக்கணும். அதனால வந்து என்னங்களும் வச்சு சாப்பிடுவேன் இல்லைன்னு கோழிக்கு ஈரல் வாண்டி வச்சுருந்து, கல்லீரல். அந்த ஈரலை வந்து சமையல் பண்ண வேண்டி உள்ளி அரிஞ்சிட்டு இருந்தேன். உள்ளி எல்லாம் அரிஞ்சு கொடுத்து தக்காளி எல்லாம் வெட்டி எல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஈரல் கறியும் வச்சு சோறும் வச்சு சாப்பிட்டோம். அதுவும் சூப்பராக இருந்து. ஈரல் பொரிச்சதும் உண்டு, கறி வச்சதும் உண்டு, ரெண்டும் உண்டு. ரெண்டும் வச்சுருந்து சூப்பராக இருந்து. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். நான் வந்து வீட்டில் வந்து இதெல்லாம் வந்து பண்ண எனக்கு இப்படி பண்ணி சாப்பிடுறது வந்து சூப்பராக நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸு அப்படி அந்த மாதிரி இது ஒன்றும் கிடையாது கூடுதல். அதனால வீட்டில் வந்து நம்ம வெளியில் ஒன்றும் போகாது, வீட்டுக்குள்ளேயே தான் என்னங்களும் செஞ்சு செஞ்சு அப்படி கறங்கி கறங்கி இருக்கும். அப்போ எனக்கு அந்த உள்ளி அரிஞ்சும் இந்த சமையல் பண்ணி நல்ல டைம் பாஸ் ஆச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் அப்படி தான். மற்ற ஈரல் கறி வச்சது, குழம்பு வச்சது சூப்பராக வந்து நம்ம வறுவல் போல் நாங்கள் பண்ணி எடுத்தோம். சூப்பராக இருந்தது. அதுவும் இது பொரிச்சது ஈரல் பொரியல், இதுவும் நல்லா வந்து எல்லாமே சூப்பராக இருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே சொந்த தயாரிப்பு தான் மசாலா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே.
நீ ஒன்.